ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அருள் ஜுமாவினுடைய வணக்க வழிபாட்டை நிறைவேற்ற இங்கே அமர்ந்திருக்கும் நம்ம அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில எல்லா மனிதர்களிலும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு அம்சம் என்றால் கவர்ச்சிகரமான அழகிய வார்த்தைகள், சொற்கள். மனிதர்களிடையே எந்த ஒரு பொருளையும் விற்பதாக இருந்தால் அந்த கவர்ச்சிகரமான சொல்லினூடாகத்தான் ஒரு பொருளை விற்பனை செய்கிறார்கள். மனிதர்கள் இயல்பிலேயே அழகிய கவர்ச்சிகரமான சொல்லுக்கு மதிமயங்கியவர்களாக மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏதேனும் ஒரு பொருளை விற்பனை செய்கின்ற பொழுது அந்த பொருளின் உண்மைத்தன்மைக்கு மாற்றமாக அதில் இல்லாத பல்வேறு சிறப்பு அம்சங்கள் அதில் இருப்பதாக சொல்லி அழகிய அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகளினூடாகத்தான் அதனை விற்பனை செய்வதை பார்க்கிறோம். உதாரணமாக இடங்களை விற்பனை செய்பவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுவாங்க. எல்லோரும் இந்த காரியத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று சொல்ல முடியாது. கணிசமானவர்கள் இப்படி இருக்கிறாங்க. பொட்டல் காட்டுல ஒரு இடத்தை விற்பனை பண்ணுவாங்க. ஆனால் அந்த இடத்தை பற்றி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது நல்ல அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகளை சொல்வார்கள். அற்புதமான இடம், தடுக்கி விழுந்தா ஏர்போர்ட்டுக்கு வரும், பார்த்தா நூறு கிலோமீட்டர் தள்ளி மூணு மணி நேரம் டிராவல் பண்ணும், அப்பதான் ஏர்போர்ட்டே வரும். அதே போல பத்தடி தோண்டி விட்டால் சுவையான தண்ணீர் வரும் என்று சொல்வார்கள். நீங்க போர் மிஷினை கூட்டு வந்து ரெண்டு போர் போட்டாலும் அங்க தண்ணி வராது. ஆனால் சொல்லுவார்கள், பத்தடி தோண்டி விட்டாலே அங்கே தண்ணீர் பீரிட்டு வரும், சுவையான நீருக்கு உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி இடத்த விற்பனை செய்வாங்க.
மருத்துவமனை இங்கே இருக்கிறது, கல்லூரி இங்கே இருக்கிறது, உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்ப கல்லூரிகள் அரு அருகருகே இருக்கிறது என்று ஏராளமான எல்லாமே கவர்ச்சிகரமான சொல். அப்ப அந்த பொட்டல் போனதற்கு பிறகுதான் அவர்களுக்கு தெரியும் இது ஒரு பொட்டல் காடு என்று. மனிதர்கள் அதன் பின்னே அலை அலையாக கூட்டம் கூட்டமாக செல்வதற்கு என்ன காரணம்? இந்த கவர்ச்சிகரமான சொல்லால் அவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள். பக்கத்துல ஏர்போர்ட், இவர் என்னமோ மாசத்துக்கு வார வாரம் ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற மாதிரி விமானத்துல போய் கொண்டிருப்பதை போல பக்கத்துல ஏர்போர்ட் இருக்கு, அப்புறம் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, அந்த இடத்த வாங்கிடலாம் என்று இவர் நினைப்பார். பக்கத்துல மருத்துவமனை, பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு. இவர் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பஸ்ல வெளியூர் போக போறார். ஆனா இவர் கனெக்ட் பண்ணுவார், பக்கத்துல பஸ் ஸ்டாண்டுன்னு சொன்ன உடனே ரொம்ப ரஷ்ஷான ஒரு ஏரியா, மெயின் ஏரியா என்று அந்த அழகிய கவர்ச்சிகரமான சொல்லுக்கு மயங்கிடுவாங்க. அதே போலத்தான் நம் சமூகத்திலும் இப்படியான நபர்கள்லாம் இருக்கிறாங்க. ஹஜ்ஜு உம்ராவிற்கு அழைத்து செல்வார்கள். ஹஜ் உம்ராவிற்கு அழைத்து செல்கின்ற பொழுது உண்மை நிலை நிலவரம் என்னவோ அதை சொல்லி அவங்க செய்யலாம். ஆனால் உண்மையை சொல்லி வியாபாரம் செய்பவர்கள் இருப்பதை போல, உண்மையை சொல்லி ஹஜ் உம்ரா சர்வீஸ் செய்பவர்கள் இருப்பதை போலவே பொய்யை கலந்து கவர்ச்சிகரமான சொல்லினூடாக மக்களை ஏமாற்றக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஹஜ் உம்ராவுக்கு அழைத்து செல்வதை பற்றி அவங்க என்ன விளம்பரம் பண்ணுவாங்க? நாங்க ரொம்ப பக்கத்துல ரூம் போட்டிருக்கிறோம், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் போட்டிருக்கிறோம். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் உள்ளுக்குள்ள போகும்போது ரெண்டு பெருச்சாளி தாண்டி போய்கிட்டு இருக்கும். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் எங்க பெருச்சாளி வருது? ரூம் கதவை திறப்பாரு, கர்ப்பம்பூச்சி வெளியே ஓடும். ஆனா சொல்லுவாரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், உலகத்தரம் வாய்ந்த ஹோட்டல்ல உங்களுக்கு தங்குமிடம் புக் பண்ணிருக்கிறோம், எட்டி பார்த்தா காபா தெரியும் அப்படிங்குவார். அங்க எல்லாமே உயரமான பில்டிங் தான். நீங்க எங்கிருந்து எட்டி பார்த்தாலும் காபா தெரியத்தான் செய்யும். உக நம்ம ஹிரா குகை இருக்குல்ல, ஹிரா குகைக்கு போய் அங்கிருந்து எட்டி பாருங்க காபா தெரியும். அதுக்காண்டி அது பக்கம்னு அர்த்தமா? எட்டி பார்த்தால் காபா தெரிந்து விடும் அப்படின்னா இவர் என்ன நினைப்பாரு? எட்டி பார்த்தா காபா தெரியுதுன்னா எட்டடி தூரத்துலதான் இருக்கு, நினைச்ச நேரம் காபாவுக்கு போயிடலாம், ஒன்று கிலோமீட்டர் தள்ளி வரணும். ஒன்றரை கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து எட்டி பார்த்தா கூட காபா தெரியும். உயரமான பில்டிங்காக இருக்கின்ற பொழுது அங்க எல்லாமே உயரமான பில்டிங் தான். இவர் பக்கத்துல ஒரு ஹோட்டல்ல இருந்தா கூட இறங்கி லிப்ட்ல இறங்கி ரோட்டுக்கு போய் பள்ளிவாசல் உள்ள போறதுக்கு இருபது நிமிஷம் ஆகும். ஆனால் சொல்லுவார்கள் எட்டி பார்த்தால் காபா, எந்நேரமும் காபாவை நீங்கள் பார்த்து கொண்டே இருக்கலாம் என்றெல்லாம் சொல்லி அப்படியான சில உண்மைகள் இருப்பதை போலவே கவர்ச்சிகரமான சொல்லை சொல்லி ஏமாற்றக்கூடியவர்களும் இருக்கிறார். இது நடக்குது. அப்ப மனிதர்கள் அதிகமாக ஏமாறுவதற்கு அடிப்படை கவர்ச்சிகரமான அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகள். இது மனித இயல்பு. இந்த இயல்பில் தான் ஷைத்தானும் இதே உத்தியை பயன்படுத்தி மனிதர்களை வழிகெடுக்கிறான். மார்க்கத்திலிருந்து வழி தவற செய்வதற்கு, சத்தியத்திலிருந்து தடுமாற செய்வதற்கு, அல்லாஹ் விரும்பக்கூடிய பாதையிலிருந்து நம்மை தடம் புரள வைப்பதற்கு ஷைத்தான் பயன்படுத்தக்கூடிய உத்தியும் அலங்கரிக்கப்பட்ட வார்த்தை ஜுஹுருஃபுல் கவுல் அதற்கு பேர். குர்ஆனில் அல்லாஹ் இந்த வசனத்தை பற்றி இந்த வார்த்தையவே அல்லாஹ் பயன்படுத்துகிறான்.
எப்படி அவன் வார்த்தைகளை அலங்கரித்து காட்டி மனிதர்களை ஏமாற்றுகிறான்? எப்படி அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகளை சொல்லி மனிதர்களை மதிமயங்க செய்து இந்த உலகத்தின் ஆசாபாசத்திற்கு பின்னால் போகச் செய்து அல்லாஹ்வினுடைய அருளுக்குரிய பாதையிலிருந்து நம்மை தூரமாக்குகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவங்கி இந்த வேலையை ஷைத்தான் ஆரம்பித்து விட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவருடைய துணைவியாரை படைத்து இருவரையும் ஜன்னத்தில் ஒரு தோட்டத்தில் அல்லாஹ் உலாவச் செய்கிறான். எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் அனுமதி கொடுக்கின்றான். எல்லா விதமான இன்பங்களையும் அனுபவிப்பதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவ்விருவருக்கும் நம்முடைய தாய்க்கும் தந்தைக்கும் அனுமதி வழங்கி விட்டான். இது அல்லாஹ் மனித குலத்திற்கு செய்த பேரருள். மிக குறிப்பாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய துணைவியாருக்கும் அல்லாஹ் செய்த மிகப்பெரிய பேரருள். ஒரே ஒரு நிபந்தனை, ஒரே ஒரு தடை, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, அந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்காதீர்கள். ஒரு மரத்தை அல்லாஹ் சுட்டி காட்டி அந்த மரத்துக்கிட்ட நீங்க போகாதீங்க. இந்த ஒரு தடை தான். இதை தவிர்த்தவர்களுக்கு வேறு எந்த உத்தரவும் இல்லை, வேறு எந்த தடையும் இல்லை. அங்கே அல்லாஹினுடைய அனுமதி பெற்று விருப்பம் போல் வாழ்வதற்குரிய சலுகை அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஒரு மரத்துக்கிட்ட போகாதீங்க, அதன் கனியை சாப்பிடாதீங்க, அதான் அர்த்தம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லா இடங்களிலும் சுற்றினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த மரத்தின் பக்கம் நெருங்கக்கூடாது என்று சொன்னானோ அதை நெருங்க வைப்பதற்கு ஷைத்தான் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை அலங்கரிக்கப்பட்ட வார்த்தை, கவர்ச்சிகரமான வார்த்தையை சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தடுமாற வைக்கிறான். ஷைத்தான் வருகிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொல்கிறான், அல் அதுல்லுக்கும் அலா ஷஜரத்தில் குல்து, நிரந்தரமான மரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லட்டுமா? அவன் அவன் பயன்படுத்துற வார்த்தையை பாருங்க, மரத்துக்கு அவன் பேரே வச்சிருக்கிறான். என்ன? ஷஜரத்தில் குல்து, நிரந்தரமான மரம். அப்படின்னா என்ன? அந்த மரத்தின் கனியை நீங்கள் சாப்பிட்டு விட்டால் இங்கே நிரந்தரமாக இருப்பீர்கள். உன் முல்கில் லாயபுலா, அழியாத அதிகாரத்தை தரக்கூடிய மரத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லவா? எப்படி ஆரம்பிக்கிறான் பாருங்க. இந்த மரத்தின் கனியை நீங்கள் புசித்து விட்டால் நிரந்தரமாக இங்கேயே தங்கியிருப்பீர்கள். நிரந்தர தன்மையை தருகிற மரம். வார்த்தையை அப்படி வைக்கிறான், பேர் அந்த மரத்துக்கு பேரே அப்படி வைக்கிறான். நிரந்தர தன்மையை தருகிற மரத்தை பற்றி நான் சொல்லவா? உன் முல்கில் லாயபுலா, அழியாத அதிகாரத்தை தரக்கூடிய மரத்தை பற்றி நான் சொல்லவா? இப்படி கேட்டா யார் தான் மயங்க மாட்டோம். இப்படியான ஒரு வார்த்தை நமக்கு சொல்லப்பட்டால் நிரந்தரமாக பரவாயில்லை, அல்லாஹுடைய அருளை பற்றி இந்த இடத்துல நிரந்தரமா இருந்தா ரொம்ப நன்மையா இருக்கும், பிரச்சனையே இல்லை. நினைப்போமா இல்லையா, விரும்புவோமா இல்லையா, யாராக இருந்தாலும் விரும்புவோம். நம்முடைய தந்தையும் அதை விரும்பினார். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பரவாயில்லை, நிரந்தரத்தை தர நிரந்தர தன்மையை தரக்கூடிய மரம், அந்த மரத்திலிருந்து ஒரு கனியை சாப்பிட்டு விட்டால் நாம் இங்கேயே நிரந்தரமாக இருப்போம், பிரச்சனை இல்லை, அதை சொல்லுட்டார்.
அழியாத அதிகாரம், அழியாத அதிகாரம் என்று சொன்னால் யார் தான் விரும்ப மாட்டோம்? கவர்ச்சிகரமான வார்த்தை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதனை எனக்கு சொல்லித்தார் என்று சொல்லவும் அல்லாஹ் தடை செய்த மரத்தை காட்டிவிட்டார். இதோ அந்த மரம் தான், அந்த மரத்திலிருந்து கனியை சாப்பிடுங்க, நிரந்தரமா இங்கேயே இருப்பீங்க, அழியாத அதிகாரம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த கவர்ச்சிகர சொல்லுக்கு அடிபணிந்து மயங்கி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துணைவியாரும் அந்த மரத்தின் பக்கம் நெருங்கினார்கள். அல்லாஹ் தடுத்த மரத்திலிருந்து கனியை புசித்தார்கள். அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாகி அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அவர்கள் வெளியேற்றப்பட்டதின் விளைவாகவே இப்ப நாமெல்லாம் இங்க இருக்கோம். அதனுடைய விளைவு, அதனுடைய பின்தொடர்ச்சி. அப்படி என்றால் அல்லாஹ்வின் அருளை விட்டு தூரமாகுவதற்கு ஷைத்தான் பயன்படுத்திய ஆரம்ப உத்தியே அலங்கரிக்கப்பட்ட வார்த்தை. அந்த அலங்கரிக்கப்பட்ட வார்த்தையை சொல்லித்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஜன்னத்திலிருந்து வெளியேற்றினான். இது ஷைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்தில் மாத்திரம் கடைபிடிக்கிற அணுகுமுறை அல்ல. உங்களையும் என்னையும் தடுமாற வைப்பதற்கு, உங்களையும் என்னையும் அல்லாஹ்வினுடைய கோபத்தை பெற வைப்பதற்கும் இந்த உத்தியை பயன்படுத்துவான். ஜன்னத்தில் மாத்திரம் அவன் பயன்படுத்திய உத்தி அல்ல, ஏதோ ஒரு காலத்தில் அவன் பயன்படுத்திய வழிமுறை அல்ல. எல்லா காலத்திலும் அவன் கடைபிடிக்கக்கூடிய அணுகுமுறை, இன்றும் அவன் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறை, நாளையும் அவன் கடைபிடிக்கக்கூடிய வழிமுறை. எல்லா நாளும் வருவான். எல்லா நாளும் அவனுடைய அடிப்படையான ரூட்டு இதுதான். அலங்கரிக்கப்பட்ட வார்த்தை தான் அவனுடைய பேசிக் வழி. அல்லாஹ்ட்டி அதைத்தான் சொன்னான். அல்லாஹ்ட்ட அவகாசம் கேட்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு மரியாதை செய்ய சொல்லும் பொழுது மறுக்கிறான், கர்வம் பேசுகிறான், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன் என்றான். அல்லாஹ் வெளியேறு என்று சொன்ன உடனே நான் வெளியேறுகிறேன், எனக்கு அவகாசம் தா என்று சொன்னான். உனக்கு அவகாசம் வழங்கப்பட்டது, அல்லாஹ்வுடைய பதில். அப்போது ஷைத்தான் இப்லீஸ் சொன்ன பதில் என்ன? நான் ஒருத்தரையும் விட மாட்டேன், நான் எப்படி உன் கோப பார்வைக்கு ஆளானேனோ அதுபோல் அனைவரையும் நான் வழிதவரச் செய்வேன். எப்படி வழிதவரச் செய்வேன்? லஹு ஸய்யினன்ன லஹும், அவர்களுக்கு நான் அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகளை சொல்வேன், எல்லா தவறையும் அலங்கரித்து காட்டுவேன். தவற தவறுன்னு காட்ட மாட்டான். மனிதர்கள் அல்ல எந்த இயல்புல படைச்சிருக்கிறான் தெரியுமா? எந்த மனுஷனா இருந்தாலும் நல்லதை விரும்புகிற இயல்பில் தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும் என்கிற இயல்பில் தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். எல்லா மனிதர்களின் இயல்பும் உண்மை எதுவோ அதை நாம் பற்றி பிடிக்க வேண்டும், சத்தியம் எதுவோ அதை நாம் செய்ய வேண்டும், நல்லது எதுவோ அதை நாம் செய்ய வேண்டும். இந்த இயல்பில் தான் அல்லாஹ் நாம் அனைவரையும் படைத்திருக்கிறான். அப்ப அந்த இயல்பிலிருந்து உண்மையை விரும்புகிற உள்ளம், சத்தியத்தை விரும்புகிற உள்ளம், அந்த தன்மை நம் அனைவருக்குள்ளும் இருக்கிறது. இந்த தன்மை வாய்க்கப்பட்ட நம்மை அசத்தியத்தை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும் என்றால் ஷைத்தானுக்கு தேவைப்படுகிறது இவனிடம் அலங்கரிக்கப்பட்ட வார்த்தையை சொன்னால் மாத்திரம்தான் நாம் எந்த தவறை அவனுடைய உள்ளத்தில் போட விரும்புகிறோமோ அதனை போட முடியும்.
அதனாலதான் தவறான ரூட்ல வந்து அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகளை சொல்லி தவறின் பக்கம் மனிதர்களை அழைத்து செல்கிறார். மது குடிப்பவர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். மது குடிப்பாங்க. மதுவை மது குடிக்கக்கூடிய, புகை பிடிக்கக்கூடிய யாராவது அது நல்ல பொருள், நல்லது என்று சொல்வார்களா? கெட்டது என்பார்கள். கெட்டது, தீயது. பிறகு ஏன் அதை குடிக்கிறார்கள்? பிறகு ஏன் அந்த தீய செயலில் ஈடுபடுகிறார்கள்? ஷைத்தான் அதை அலங்கரித்து காட்டுகிறான். அவருடைய உள்ளத்திற்கு அதனை அலங்கரித்து வேறு வார்த்தையை சொல்லி வெவ்வேறு விதமான அலங்கார அலங்கார வார்த்தைகளை கூறி அவருடைய உள்ளத்தில் அதை நியாயப்படுத்த முனைகிறான். குடிப்பா, எப்போவாது தானே குடிக்கிறாய், இது மது என்று ஏன் நினைக்கிறாய்? இது உடம்புக்கு தெம்பூட்டுகிற பானம். கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க? குடிகாரர்கள்னு சொல்லக்கூடாதான், மது பிரியர்கள்னு சொல்லணும். மது பிரியர்கள்னு சொல்லுங்க. என்ன பிரியர்கள் பிரியர்கள்னு சொல்லிட்டா சரியாயிருமா? வார்த்தையை பாருங்க எப்படி சைத்தான் சொல்லி கொடுக்குறான் பாருங்க. நீ குடிகாரம் இல்லப்பா, மது பிரியன். அப்படின்னா வார்த்தை நல்லா இருக்குல்ல, அலங்கரிக்கப்பட்ட வார்த்தையா இருக்குல்ல. அப்ப அவர்களுக்கு பேரு மது பிரியர்கள்னு வச்சுட்டா அந்த வெக்க உணர்வு போயிடும். நம்ம குடிகாரம் கிடையாது, யாருமே இனிமே நம்மளை குடிகாரன்னு சொல்ல முடியாது, நம்ம மது பிரியன். அவருக்கு இட்லி பிடிக்குது, இவருக்கு தோசை பிடிக்குது, அது மாதிரி நம்ம மது பிடிக்கிறோம். மது மது பிரியர்கள் வார்த்தையை மாத்துறாங்க, அலங்கரிக்கப்பட்ட வார்த்தை. அப்ப அவரு அவருக்குள்ள அந்த எண்ணத்தை உருவாக்குவோம். குடிச்சா உனக்கு உடம்பு வலி போகுதா? அமைச்சரே பேசுறாங்களே, அமைச்சர் பெருமக்களே பேசுறாங்களாங்க, குடிக்கிறவங்களை எல்லாம் குறை சொல்லாதீங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு உடல் வலி ஏற்பட்டு அந்த வலியை மறப்பதற்காக அவர்கள் குடிக்கிறார்கள். ஆகவே அவர்களை மது பிரியர்கள் என்று அழைப்பதுதான் சரிங்கிறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. அரசாங்கம் மதுபான விற்பனை செய்கிறது, அதை தடுத்து நிறுத்த வேண்டியதானே என்று கேட்டதற்கு இந்த பதிலை சொல்றாங்க. அப்ப பாருங்க, அப்ப என்ன நியாயப்படுத்துறாங்க? நீ வந்து உடம்பு வலியை தீர்க்கிறது குடிக்கிற, இதை குடிக்கிறதுனால உனக்கு உடம்பு வலி போகுது இல்ல, இதை குடிப்பதால் உன்னுடைய கவலை தீர்கிறது அல்லவா, இதை குடிப்பதால் உன் குடும்ப பிரச்சனை பாரம் குறைகிறது அல்லவா, மறக்கடிக்க மறக்கடித்து நீ நிம்மதியாக இருக்கிறாய் அல்லவா, இந்த நிம்மதிக்கு இது தேவை. சைத்தை அலங்கரிச்சு காட்டுறான். அதுல உள்ள கெட்டதை காட்ட மாட்டேங்கிறான். மது குடிச்சா கிட்னி போயிரும், மது குடித்தால் கல்லீரல் போய்விடும், மது குடித்தால் உட உடலில் ஏராளமான உறுப்புகள் செயலிழக்க செய்துவிடும், ஹார்ட் அட்டாக் வருவதற்குரிய வாய்ப்பு அதிகம். இந்த கெட்ட பகுதியை எல்லாத்தையுமே மறைச்சிட்டு நல்லதை மட்டுமே அலங்கரிச்சு காட்டுறான். மது குடிச்சா உன் கவலை போகுது, மது குடிச்சா குடும்ப பிரச்சனை இல்லாம போகுது. தர்மத்தை பற்றி அல்லாஹ் நமக்கு சொல்கின்ற பொழுது எல்லோருக்கும் இயல்புலேயே தர்மம் செய்யணுங்கிற சிந்தனை தான். ஒரு சிலர் தான் கஞ்சத்தன்மையில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள். பொதுவா அதிகமா இயல்புல ஏழைகளை பார்த்தால் இறங்கக்கூடிய உள்ளத்தை தான் நல்லா நமக்கு தந்திருக்கிறான். இருக்கிறத கொடுத்து உதவுவோங்கிற எண்ணம் தான். அப்ப இருக்கிற கொடுத்து உதவுவோங்கிற எண்ணத்தில் நாம் இருக்கின்ற பொழுது நாம கொடுக்க விடாம பண்றதா இருந்தா, நம்மளை கொடுக்க விடாம சைத்தான் ஆக்குறதா இருந்தா கொடுக்காதுன்னு சொல்ல மாட்டான், கொடுக்காத அப்படி சொல்ல மாட்டான்.
அலங்கரிக்கப்பட்ட வார்த்தையை சொல்லி ஷைத்தான் வழியெடுக்க முனைகிறான். என்ன அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அஷைத்தானு யஈதுக்குமுல் ஃபக்ர் வ யஅமுருக்கும் பில் ஃபஹ்ஷா. ஷைத்தான் உங்களுக்கு வறுமையை பற்றி அச்சமூட்டுவான். ஏன்பா கொடுக்குறேன்? கொடுத்தா உனக்கு தேவையில்லை, உன் செலவுக்கு பாரு, உனக்கும் தேவையில்லப்பா, இருக்கிற எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுக்க போறியா? கணக்கு பார்க்க வைப்பான். அப்பதான் கணக்கு அவ்வளவு நேரம் கணக்கு பண்ண மாட்டார். தேவையற்ற பொருட்களை வாங்கி கொண்டிருப்பார். அப்போது கணக்கு உள்ளே வருது வராது. ஒரு நாளைக்கு பத்து சிகரெட்டு பதினஞ்சு சிகரெட்டு வாங்கி குடிப்பார். அப்ப கணக்கு பார்க்க மாட்டார். ஏன்? சைத்தான் கணக்கு பார்க்க விட மாட்டான். ஒரு நல்லவற்றை செய்யலாம், ஒரு பத்து ரூபாய் எடுத்து போடலாம் நினைக்கும் போதான் கணக்கு, பாக்கெட்ல நூறு ரூபாய் தானே இருக்கு, இதுல இருந்து பத்து ரூபாய் தூக்கி போட போறீங்க, உன் கை செலவு காசு இருக்கா? இல்ல இதை கொடுத்துட்டு வேற யார்ட்டையும் போய் கடன் வாங்க போறியா? அது நல்லாவா இருக்கும்? யோசிச்சு செய்ப்பா. இப்படி செய்வான். உனக்கு இல்லாமல் போய்விடும், உனக்கு வறுமை ஏற்பட்டு விடும். அஷைத்தானு யஇதுக்குமுல் ஃபக்ர், ஷைத்தான் உங்களுக்கு வறுமை குறித்து அச்சமூட்டுவான், பயம் காட்டுவான். இது ஷைத்தானுடைய ஒரு வழிமுறை. ஆகவேதான் குழப்பவாதிகளும் குழப்பவாதிகள் ஒருபோதும் தங்களை குழப்பவாதிகள் என்று சொல்லவே மாட்டார்கள், சீர்திருத்தவாதிகள் என்றுதான் சொல்வார்கள். நயவஞ்சகர்கள் இருந்தார்கள் நபிகள் நாயகம் காலத்தில், முனாஃபிக்கின்கள் இருந்தார்கள். தங்களை முனாஃபிக் என்று சொன்னார்களா? உண்மை என்னவோ அந்த உண்மையை எடுத்துரைத்தார்களா? தங்களுக்கு அழகிய பெயர்களை சூட்டிக் கொண்டார்கள். நாங்கள் முனாஃபிக்கின்கள் அல்ல, இன்னா நஹ்னுல் முஸ்லிஹூன், நாங்கள் சீர்திருத்தவாதிகள் என்று சொன்னார்கள். பகுத்தறிவை இழந்து கடவுளை மறுக்கக்கூடிய, அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய நபர்கள் பகுத்தறிவாதிகள் என்று தங்களுக்கு பெயர் சூட்டிக் கொள்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கத்தை விட்டுவிட்டு வட்டியின் பக்கம் செல்கிறார்கள். இஸ்லாம் சொல்லக்கூடிய பர்தா கலாச்சாரத்தை விட்டுவிட்டு ஆபாசமான அரைகுறை ஆடைகளின் பக்கம் செல்கிறார்கள். மார்க்கத்தின் பாதையிலிருந்து வழி தவறக்கூடிய செயல்களை, ஹராமான பாதைகளை ஹராம் என்று சொல்லாமல் நவீன கலாச்சாரம் என்று சொல்லி பூசி கொள்வார்கள். நவீனங்க. இந்த நவீன கலாச்சாரத்துல வட்டியை விட முடியுமா? இந்த நவீன கலாச்சாரத்தில் பர்தா தேவையா? இந்த நவீன கலாச்சாரத்தில் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்ட அந்த காரியங்களை எல்லாம் இன்றைக்கு கடைபிடிக்க முடியுமா? இஸ்லாத்திலிருந்து வெளியேறி செல்வதற்கு அவர்கள் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன? நவீன கலாச்சாரம். இதெல்லாம் நவீனம்ங்க. நீங்க எல்லாம் பழமைவாதிகள், நவீனத்துக்கு வாங்க. ஏன் இன்னும் அதே மாதிரி இருக்கிறீங்க? இது இது யார் அவன் கண்டுபிடிக்கிறதா? ஷைத்தான் அவர்களுக்கு இந்த தவறான செயல்களை சரிகான செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு உத்தி. இதெல்லாம் நவீனப்பா, அவங்களுக்கு தெரியாம இருக்கு, அவனுக்கு புரியல. இதுதான் நவீனம், இதான் புதுசு, இன்னைக்கு இதுதான் ட்ரெண்ட், இதைத்தான் நீ செய்யணும். இளைஞர்கள் எல்லாம் ஒரு மாதிரியாக திரிகிறார்கள் என்றால் என்ன பொருள், என்ன காரணம்? நமக்கெல்லாம் பார்த்தா அசிங்கமா தெரியுதுலங்க. பேண்ட் கிழிஞ்ச பேண்ட்டை போட்டு வரோம், முட்டுல கிழிஞ்சிருக்கு, இந்த பக்கம் கிழிஞ்சிருக்கு, கிழிஞ்ச பேண்ட்டை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியுது இது கிறுக்குத்தனம், இது லூசுத்தனம் அப்படின்னு தெரியுது. அவனுக்கே அது சரியா படுது.
ஏன் சரியாகப்படுகிறது கேட்டா அதுக்கு பேர் ஃபேஷன். ஒரு பேரை மாத்திடுவாங்க, செய்து அலங்கரிச்சு காட்டுவான். இது வந்து கிழிஞ்ச ட்ரெஸ் இல்லப்பா, இதுக்கு பேர் ஃபேஷன். ஃபேஷன்னா என்ன? இது இப்ப இதுதான் ட்ரெண்டு. கிழிஞ்ச பேண்ட்டை ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு பேர் தான் ஃபேஷன். இது முட்டாள்தனம், இது அறிவெளித்தனம், இது அறிவை இழக்கக்கூடிய தனம். ஆனால் அறிவை இழக்கக்கூடிய இந்த செயலுக்கு செய்தான் வைக்கக்கூடிய பேர் என்ன? ஃபேஷன். இது ஃபேஷனுங்க, அதை பத்திலாம் உங்களுக்கு தெரியாது சொல்றாங்க. ஃபிரௌன் மூசா அலி இஸ்லாம் அவர்கள் சத்திய பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பொழுது ஃபிரௌனை மூசா அலி இஸ்லாம் அவர்களை கொல்லும்படி உத்தரவிடுகிறார். என்ன விடுங்க, அவன் நடிக்கிறான், என்ன விடுங்க, நான் போய் அக்குத்துல் மூசா, மூசாவை கொல்ல போகிறேன் அப்படிங்கிறான். மூசாவை கொல்ல போகிறேன் என்று சொன்ன பொழுது அவன் பயன்படுத்திய வார்த்தை என்ன தெரியுமா? அவரை விட்டா இன்னி ஐயுமுஹிரஃபில் அர்லில் பசாத், அவர் பூமியில குழப்பத்தை உருவாக்கி விடுவார் அப்படின்னா. எப்படி வான வார்த்தை பாருங்க. மூசாவை நான் கொல்ல போறேன், ஏன் கொல்ல போறேன்? என்ன அதிகாரத்திற்கு அவர் வேட்டு வைக்கிறார்? அந்த வாதத்தை சொல்லல. நான் கடவுள் என்பதை அவர் மறுதளிக்கிறார், அந்த வாதத்தை சொல்லவில்லை. அழகிய வார்த்தைகளை சொன்னான். அவர் மக்களிடையே குழப்பத்தை உருவாக்க பார்க்கிறார், ஆகவே அவரை நான் கொலை செய்ய போகிறேன், இந்த குழப்பத்தை தடுக்க வேண்டும் என்றால் அவர் கொல்லப்பட வேண்டும் என்றான். அழகிய வார்த்தை. அதேதான் இந்த வழிமுறையில் தான் இன்றைக்கு ஏராளமான மக்கள் மத்தியில மார்க்கத்திற்கு முரணான காரியங்களையும் ஷைத்தான் செய்ய தூண்டுகிறான். ஹராமான காரியங்களையும் அலங்கரிக்கப்பட்ட வார்த்தையை சொல். இஸ்லாத்தில் இல்லாத அனாச்சாரங்களை எல்லாம் இஸ்லாத்தின் பேரிலேயே செய்ய வைப்பதற்கும் ஷைத்தான் பயன்படுத்துகிற உத்தி அலங்கரிக்கப்பட்ட வார்த்தை. நபிகள் நாயகத்தை கடவுள் அளவுக்கு உயர்த்தி, நபிகள் நாயகம் தான் பாவங்களை மன்னிப்பவர், நபிகள் நாயகம் தான் குழந்தையை தருபவர் என்று சொல்லி புகழ்வார்கள். மௌலுதுகளில் அதைத்தான் செய்கிறார்கள், மீலாது விழாக்களில் அதைத்தான் செய்கிறார்கள். ஆனால் ஷைத்தான் அதற்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தை நபிகள் நாயகத்தை நேசிப்பது குற்றமா? நபிகள் நாயகத்தை நாங்க நேசிக்கிறோம், நீங்க ரசூலுல்லாவை நேசிக்கல, நாங்க நேசிக்கிறோம். நாங்க நபிகள் நாயகத்தை நேசிப்பது குற்றமா? இந்த அலங்கரிக்கப்பட்ட வார்த்தையின் பின்னுக்குள் தான் மௌலிதுகள் உதயமாகிறது, மீலாது விழாக்கள் உதயமாகிறது, இஸ்லாத்தில் இல்லாத அனாச்சாரங்கள் அங்கே ஆகுமாக்கப்படுகிறது. தர்கா வழிபாடு எப்படி ஆகுமாக்கப்படுகிறது? தர்காவுக்கு செல்கிறார்கள், பாவங்களை மன்னிக்கும்படி கேட்கிறார்கள், குழந்தையை தரும்படி கேட்கிறார்கள், நோயை நீக்கும்படி கேட்கிறார்கள், அங்கே சுற்றி வருகிறார்கள், சஜிதா செய்கிறார்கள். எல்லாவற்றையும் ஒற்றை வார்த்தை. அவுலியாக்களை நாங்கள் கண்ணியப்படுத்துகிறோம், ஒரு வார்த்தை. ஷிர்கு வைக்கிறோம் சொல்ல மாட்டாங்க, இணை கற்ப இணை கற்பிக்கிறோம் என்று சொல்ல மாட்டார்கள். இந்த அனைத்து செயல்பாடுகளும் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய மாபாதக செயல். ஆனால் அவற்றை இணை வைப்பு என்று சொல்லாமல், அது அவர்களின் குற்றம் அல்ல, ஷைத்தான் அவர்களுக்கு அந்த வார்த்தையை கற்றுக் கொடுக்கிறான், அலங்கரிச்சு காட்டுறான். இதெல்லாம் தப்பு இல்லப்பா. அவுலியாக்களை நாம் அலங்கரிக்கிறோம், அவுலியாக்களை நாம் கண்ணியப்படுத்துகிறோம்.
இறைநேசர்களை, மகான்களை கண்ணியப்படுத்துகிறோம். அவுலியாக்கள் மகான்கள், உண்மையில் மகான்களாக இருந்தால் அவர்கள் கண்ணியப்படுத்தப்பட வேண்டும், மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர்களிடம் பாவ மன்னிப்பு கேட்பது அவர்களை கண்ணியப்படுத்துவதாக, அவர்களிடம் குழந்தையை கேட்பது, குழந்தை வரத்தை கேட்பது அவர்களை கண்ணியப்படுத்துவதாக, அது அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய மாபாதக செயல். அதைதான் மக்கா முஷ்ரிக்கீன்கள் சொன்னார். பல்வேறு சிலைகளை ஏற்படுத்தி கொண்டு அவர்களை வழி அவைகளை வழிபாடு செய்து சொன்னார்கள். மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா, இவைகள் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்கமாக்கி வைப்பார்கள், அதுக்கு தான் நாங்க வணங்குறோம். எப்ப இதை நீ வணங்கலப்பா, அல்லாஹ்வைத்தான் நீ வணங்குற, இவற்றை வணங்குவதன் மூலம் அல்லாஹ்ட்ட நெருக்கம் பெறலாம், சைத்தான் கத்துக் கொடுக்கிறது. அப்ப நாம் இந்த உலகத்தில் ஒரு சாதாரண பொருளை வாங்குகின்ற பொழுது கவர்ச்சிகரமான சொல்லை சொல்லி நம்மை எப்படி ஏமாற்ற முனைவார்களோ அது போல ஷைத்தானும் மார்க்கத்திலிருந்து நம்மை தடம்புரள வைப்பதற்கு அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவான். உலகத்தில் ஒரு பொருளை வாங்குகின்ற பொழுது எவ்வளவு கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் நாம் இருக்கிறோமோ, அடுத்தவர்கள் சொல்லை பார்த்து நாம் ஏமாந்து விடாமல் விழிப்புணர்வோடு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கிறோமோ, அதுபோல் ஷைத்தான் நம்முடைய உள்ளத்தில் ஏற்படுத்துகிற இத்தகைய கவர்ச்சிகரமான அலங்கரிக்கப்பட்ட வார்த்தைகள் விஷயத்திலையும் ஒவ்வொரு முஸ்லீமும் கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்வாய்ப்பினை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, சில தினங்களுக்கு முன்பு பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல வந்த ஒரு சின்ன செய்தி, சென்னை வானரம் பகுதியில ஒரு பெண் எட்டுல இருந்து பத்து பவுன் நகையை வந்து ஒரு பார்க்கில் தொலைச்சிடுறாங்க. அதுல ஒரு முஸ்லீம் தம்பதியர் அந்த பார்க்கிற்கு செல்லும் செல்கின்ற பொழுது அந்த நகையை கண்டெடுக்கிறாங்க. பத்து பவுன் நகை அல்லது எட்டு பவுன் நகை. அந்த நகையை கண்டெடுத்த உடனே அருகாமையில் உள்ள காவல் நிலையத்துல அது பற்றிய தகவலை தெரிவித்து, நகையை தொலைத்தவர்களும் ஏற்கனவே புகார் கொடுத்த அடிப்படையில் அவரையும் வரவழைத்து அவர்கள் முன்னிலையிலேயே, முஸ்லிம் தம்பதியர்கள் முன்னிலையிலேயே அந்த நகை அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. நகையை இழந்த பெண்மணி கண்ணீரோடு, ரொம்ப ஆழ்ந்த கண்ணீரோடு, ரொம்ப சிறுக சிறுக கஷ்டப்பட்டு சேகரித்த பணத்தில் வாங்கிய நகை, அதுவும் இந்த காலகட்டத்துல நகையின் விலை கூடிக்கிட்டே இருக்கு, சாதாரணமா இல்லை, ரொம்ப செயற்கையாக அது அதனுடைய விலை மக்கள் எல்லாம் அதை நோக்கி செல்லுகின்ற காரணத்தினால ஒவ்வொரு நாளும் விலைகள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அப்ப அப்படியான ஒரு காலகட்டத்துல எட்டு பவுன் நகை பத்து பவுன் நகைன்னா சாதாரண ஒரு விஷயமா, அது தொலைந்த உடனே ரொம்ப கவலையில இருந்தோம், ரொம்ப உங்களுக்கு புண்ணியமாய் போய்விட்டது என்று சொல்லி அந்த முஸ்லிம் தம்பதியரை பாராட்டினார்கள், காவல்துறை அதிகாரிகளும் பாராட்டினார்கள் என்கிற செய்தியை பார்க்கணும். இதுல நாம கவனத்தில் கொள்ள வேண்டிய அம்சம், இது போன்ற செய்திகள்லாம் சமூக வலைத்தளங்கள்ல தான் வரும். தொலைக்காட்சிகள் இதையெல்லாம் வந்து பெரிதுபடுத்தி பேசுவார்களா அப்படின்னா பேச மாட்டாங்க. இதுவே முஸ்லிம் சம்பந்தப்பட்ட செய்திகள் ஊடகங்கள் அணுகக்கூடிய பாரபட்சத்தை தான் இது காட்டுது. முஸ்லிம் சம்பந்தப்பட்ட செய்திகள் சொன்னா ஊடகங்கள் அதை அணுகிறதுல ஒரு பார்வை இருக்கிறது. எப்படி அணுகுவாங்க? ஒரு முஸ்லீம் பயங்கரவாதி இப்படி பிடிபட்டார் அப்படின்னா எல்லா செய்தியிலையும் பிளாஷ் நியூஸ் அது ஓடிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் போலீஸ் அல்லது அவனை கைது செய்த எண்ணெயவே சொல்லிடுவாங்க, அவன் பயங்கரவாதி இல்லைன்னு, அது போடவே மாட்டாங்க. ஒரு முஸ்லீம் வீட்டிற்கு வந்து பாதுகாப்பு அதிகாரிகள் வந்து சோதனையிட்டால், எண்ணெய் அதிகாரிகள் சோதனையிட்டு அது பரபரப்பு தினத்தந்தியில தம்பி தலைப்பு செய்தியாகும், எல்லா பத்திரிகையிலையும் தலைப்பு செய்தியாகும். Twenty four hours big breaking நியூஸ்ல ஓடிக்கிட்டு இருப்பார் அவர் பாய். அதுக்கப்புறம் தான் தெரியும், இல்ல அவர் வெறும் பென்டிரைவ் தான் வச்சிருக்கிறாரா, ஒண்ணுமே இல்லை அவர்கிட்ட. அவர் வெளிநாட்டுல இருந்து வரும்போது அவர் பொருளாதாரம் இல்லைன்னு சாக்லேட்டே வாங்கிட்டு வரல. அவர்கிட்ட போய் பெரிய பெரிய ஆயுதங்கள் இருக்குன்னு பில்டப் கொடுத்துருப்பாங்க. பெரிய பெரிய ஆயுதங்களோடு சென்னை ஏர்போர்ட்டில் வந்து இறங்கினார், என்னை அதிகாரிகள் அவரை சுற்றி வளைத்து, அவர் வீட்டுலதான் இருக்கிறார், அவர் தெருவுல தான் இருக்கிறார், சுற்றி வளைத்து பிடித்தார்கள், இப்படி வரும். அதுக்கப்புறம் பார்த்தா அவருக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்றக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற செய்தி வராது. அப்ப முஸ்லிம் விவகாரம் என்று சொன்னால் அவர்களை பற்றி ஒரு பேடு இமேஜ், நம்மை பற்றி ஒரு தவறான சித்தரிப்பு செய்வதற்கு இடம்பாடு உள்ள செய்திகளை தான் பெரிதுபடுத்தி போடுறாங்க அதிகமான மீடியாக்கள். எல்லா மீடியாக்களும் இல்ல, அதிகமான மீடியாக்கள் தொடர்ச்சி அந்த செய்தியை போடுவாங்க, பெரிதுபடுத்தி போடுவார்கள். குற்றம் இல்லை என்று மறுக்கப்பட்ட அந்த செய்தியை போட மாட்டாங்க. இதுவே ஒரு முஸ்லிம் ஒரு நன்மையான காரியத்தில் ஈடுபடுறாரு, சமூகத்திற்கு நன்மை தரக்கூடிய காரியத்தில் ஈடுபடுகிறார் என்றால் அதை பற்றி எந்த மீடியாக்களும் பொருட்படுத்துவதே இல்லை. இது மீடியாக்களினுடைய ஒரு பாரபட்சமான அணுகுமுறையை தான் காட்டுது. அதை நாம இந்த நேரத்துல புரிந்து கொள்ளணும். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அத்தகைய ஒரு மனிதநேய மனிதநேயத்தை, பிறருடைய பொருளாதாரம் கீழே கண்டெடுக்கப்படுகின்ற பொழுது அதை உரியவரை தேடி அவரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்கிற ஒரு நல்ல ஒரு நெறிய இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹுர்தாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.